ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அரிசி இனிப்பு கூழ் பார்க்க போகிறோம். ஒரு கரண்டி அளவுக்கு அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்ததை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம நுணுக்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா நுணுக்கியாச்சு. நல்லா ரவை பக்குவத்துக்கு நுணுக்கிக்கோங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். 2 கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம நுணுக்கி வச்சுருக்க அரிசியை இந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி இல்லாத மாதிரி இருக்கும். நம்ம இதுக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் வந்து அதுவும் ஒரு 2 கிளாஸு, சாத தண்ணி ஒரு 2 கிளாஸு, தேங்காய் பால் வந்து ரெண்டாவது தடவையும் மூணாவது தடவையும் அலசின தேங்காய் பால் அதை ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது மூணாவது அலசின பாலை ஊற்றி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கலாம். நாட்டு சக்கரை போட்டாச்சு. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மொதல் தேங்காய் பாலை இதில் ஊற்றிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால், இதையும் நம்ம ஊற்றியாச்சு. ஊற்றி இதையே லேசாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், வேக வைக்க வேண்டாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான அரிசி இனிப்பு கூழ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.